பெருமாள் பிள்ளை அவர்களுடைய கருத்தை கேட்டுறேன். அரசாங்க தரப்பு அப்படின்றதுனால உங்களுக்கு அதனுடைய நேரடி தாக்கம் இருக்கும். இந்த சம்பவம் அப்படின்ற ஒன்று ரொம்ப ரேராக நடக்கிறது. டாக்டர்களை ரொம்ப பெரிதும் மதிக்கிற ஒரு சமூகம் தான் நம்ம சமூகம். ஒரு சிறிய உதவி செய்தாலே அதை பெரிதாக கொண்டாடுறவங்க, டாக்டருக்கு பேரையே சூட்டி கொண்ட நோயாளிகள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இந்த சம்பவம்ன்றது வந்து ஒரு ஒன் ஆஃப் ஈவெண்ட்டுன்னு பார்க்குறீங்களா, இல்லை இந்தியா முழுக்க நடக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் பூந்து அடிக்கிறாங்க, அதனுடைய நீட்சியாக இதை பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க சார்?
அனைவருக்கும் வணக்கம். கிண்டி கலைஞர் மருத்துவமனையில் பணியிலிருந்த டாக்டர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டு உயிருக்கு போராடி சாவின் விளிம்பிலிருந்து தப்பித்துள்ள நிலைமை உண்மையிலே ஒட்டுமொத்த மருத்துவர்களை மட்டுமல்ல மனிதநேயம் உள்ள அனைவரையுமே புரட்டி போட்டுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். மருத்துவமனையில் மருத்துவர்களுக்கும் செவிலியர்கள் மருத்துவ பணியாளர்களுக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை தொடர்கதையாக இருந்து வருகிறது நாடு முழுக்க. அதுவும் மேற்கு வங்க சம்பவத்துக்கு பிறகு அனைத்து அரசுகளும் பாடம் கற்றுக்கொண்டதாக தெரியவில்லை என்றுதான் தோன்றுகிறது இதன் மூலம். அதாவது இந்த சம்பவத்தை அரசு தரப்பு மட்டும் காரணம் என்று நான் சொல்லவில்லை. சமூகமும் அரசும் இரண்டுமே மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய கடமை உள்ளது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சமூகத்தை பொறுத்தவரை என்னென்னா, நீங்கள் துவக்கத்தில் பேசுகிறப்ப சொல்லியிருந்தீங்க, அதாவது குறிப்பாக அரசு மருத்துவமனைகளில் வரக்கூடிய நோயாளிகள் ரொம்ப சிக்கா முடியாத கட்டத்தில், இறுதி கட்டத்தில் தனியார் மருத்துவமனைகளால் கைவிடப்பட்ட நோயாளிகள், காப்பாற்ற முடியாத நோயாளிகள், சிக்கலான ரொம்ப காம்ப்ளெக்ஸ் டிசீசஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரியான நோயாளிகள் எல்லாமே கடைசியாக வர்றது எங்கே அப்படின்னா அரசு மருத்துவமனைகள். அவ்வாறு வரும்போது அதுவும் பல தடவைகள் நிறைய வாட்டி என்னென்னா ஒரு 24 ஹவர்ஸுக்குள்ளே டெத் ஆகிற மாதிரியான சுச்சுவேஷனில் தான் வருவாங்க. அதில் வந்து ஒரு 50-50ன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்கள நாங்கள் வந்து எப்படியாவது காப்பாற்றியே தீரணுங்கிற முனைப்போட போராடி காப்பாற்றவும் முடியும். ஒரு சில டைமில் காப்பாற்ற முடியாத சிகிச்சை பலனின்றி இறக்கவும் நேரிடுகிறது. இதை வந்து அவங்க வந்து புரிந்து கொள்வதில்லை. அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைகள் எல்லாம் தேவையான அனைத்து சிகிச்சைகளும் தரப்படுகின்றன. அப்படி இருந்தும் காப்பாற்ற முடியாத நிலையில் அது வரைக்கும் அவங்க வந்து கடவுளாக பார்த்தவங்கள போட்டு தள்ளிடுறாங்க. இதுதான் வந்து நடக்குது. கிண்டி மருத்துவமனையில் கூட பார்த்தோம்னா ஒரு புற்றுநோயாளி, அவருக்கு தேவையான சிகிச்சை தரப்பட்டு வருகிறது. அவருடைய அட்டெண்டர் வந்து இந்த மாதிரி தாக்குறாங்க. இதை இன்னொரு கோணத்தில் பார்க்கணும்னா நம்ம ஒரு தனியார் மருத்துவமனையை இதையும் ஒப்பிட்டு பாருங்கள். மிகப்பெரிய மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகளில் நீங்கள் உள்ள நுழைய முடியுமா சர்வசாதாரணமாக? ஆனால் இங்கே வந்து யார் வேணாலும் எத்தனை பேர் வேணாலும் சீஃப் ரூமு எந்த ரூம் வேணாலும் உள்ளே போகலாம். இந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஃப்ரீடம்.
இந்த அளவுக்கு க்ரௌட் அதிகமாக வருது.
இல்லை, எப்பவுமே இருக்கிறது தானே சார். இப்போ வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எந்த ஏழை பாழைகளும் கடைக்கோடி மனிதனும் சர்வசாதாரணமாக வரலாம். அவங்களுக்கான மருத்துவர்கள் இருப்பாங்க, காத்திருந்தனாலும் வரிசையில் இருந்தனாலும் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஒரு ப்ரைவேட் கார்ப்பரேட் செட்டப்பில் இருந்து இருக்கிற மாதிரி இல்லாமல் இப்படி இருக்கிறதுன்றது எப்பவும் காலங்காலமாக இருக்கிற ஒரு நடைமுறை தானே சார்?
இல்லை, காலகாலமாக இருக்கிற நடைமுறையாக இருந்தாலும் இப்போ வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து எங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குது. அதற்கு முன்னாடி இன்னொன்று ஒரு விஷயத்தை சொல்லணும். சமூகமும் சரி அரசும் சரி, அதாவது ஒரு மாணவன் +2 வரைக்கும் கடுமையாக படித்து மருத்துவ படிப்பில் சேருவது வரைக்கும் அவனுக்கு உரிய அங்கீகாரம் தரப்படுகிறது. அவன் டாக்டர் முடித்து அதுவும் அரசு பணியில் நுழைஞ்சா ரெண்டு பேருமே எங்களை வச்சு செய்கிறாங்க, ரெண்டு பேருமே வச்சு செய்கிறாங்க. இது வந்து நான் எக்ஸாஜரேட் பண்ணல, மிகைப்படுத்தலை.
ரெண்டு பேருனா யார் சார்?
நோயாளிகள், சமூகம், அரசு. +2 முடித்து MBBS join பண்ணுற வரைக்கும் அவனுக்கு கிடைக்கலனாலும் அவன் மேலே ரொம்ப அனுதாபப்படுறீங்க, அவனுக்கு கிடைச்சாலும் பாராட்டி கொண்டாடுறீங்க. ஆனால் ஒன்ஸ் அவன் டாக்டர் ஆயிட்டான், அதுவும் அரசு பணியில் சேர்ந்துட்டான், நீங்கள்
எதிர்பார்ப்பு வைக்கிறதும் நல்லா ட்ரீட் பண்ணுங்கன்னு சொல்கிறதும் வச்சு செய்கிறதா சார்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இங்கே அரசு மருத்துவமனைகளில் பணியில் இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு இவ்வளவு இத்தனை வேலைப்பளுவிலையும் அவங்க வந்து அரசு எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் உரிய ஊதியமோ அங்கீகாரமோ தரல. இதற்காக நாங்கள் கடுமையாக எவ்வளோ வாட்டி போராடிட்டோம். இன்னும் சொல்லப்போனால் 2019 முந்தைய ஆட்சியின் போது
சார், ஊதிய பிரச்சனை இன்னொன்று, அது இந்த தருணத்தில் பேச வேண்டிய ஒன்றா
இல்லை இல்லை இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா எங்களுக்கு உரிய அங்கீகாரமும் ஊதியமும் எதுவுமே தரல. அதாவது ஒன்றும் இல்லை சார், ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வளின்னு சொல்லுவாங்க. இங்கே எங்களுக்கு அதிக பணிச்சுமை, குறைவான ஊதியம், இந்த நிலைமையில் வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய வாய்ஸுக்கு எந்த மதிப்புமே இல்லை. அதே மாதிரி தான் நோயாளிகள் காப்பாற்றினாலும் அவங்க வந்து இந்த காப்பாற்றிய வைத்தியரையே வந்து புலி கடிக்கும்னு சொல்கிற மாதிரி அதுதான் பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கால்நடை மருத்துவர்கள் நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்க சொல்லுவாங்க, அதாவது அவங்களுடைய பணியை பற்றியெல்லாம் பேசுவாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நீங்களாவது எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா, ஒரு மிருகங்களுக்கு சிகிச்சை அளிக்கும் கால்நடை மருத்துவர்கள் கூட அந்த மிருகங்களால் தாக்கப்பட்டதாக பேசப்படுவதில்லை. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு கொண்டே வருகின்றோம். அப்போ இதில் வந்து புரிது.
சார்? இது கோர் இஷ்யூ என்ன சார்? இப்போ வந்து தாக்கப்படுறீங்க, அது வருத்தத்துக்குரியது, சம்பவம் நிகழக்கூடாது, இது இருக்குது. இதுக்கு கோர் இஷ்யூ என்ன, ஏன் தாக்குறாங்க?
கரெக்டு. Right, right.
இப்போ ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. நீங்கள் வந்து ஒன்று உங்கள் தரப்புலேருந்து சொல்கிற ஒரு கருத்து, ஆனால் சமூக ஊடகங்களில் இந்த தாக்குதல் அப்படின்னு வந்தால் எல்லோரும் கண்டிப்பாங்க, அரசியல் கட்சிகள் கண்டிக்கின்றன, அரசாங்கத்தை குறை சொல்கிறாங்க.
ம்
கீழே கமெண்ட்ஸ்னு போய் பார்த்தா பொது சமூகத்தில் வந்து தாக்கியதை நியாயப்படுத்துறது மாதிரி கமெண்ட்ஸ் வருது. ஆமாம், சரியாக கவனிக்கலைன்னா என்ன பண்ணுவான், இப்படி ஒரு நான் ஒரு அதை ஜஸ்டிஃபை பண்ணல, இப்படி ஒரு மனப்போக்கு சமூகத்தில் ஒரு பக்கத்தில் இருக்குது.
இதுக்கு அதுக்கு காரணம் அரசு. என்ன அப்படின்னா, ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 18,000 அரசு மருத்துவர்கள் இருந்தோம்னா, 10 வருடம் கழித்து 37 அரசு மருத்துவக் கல்லூரிகள், ஏராளமான மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லாம் இத்தனை ஓப்பன் பண்ணியிருக்கு. நம்முடைய அமைச்சர் பெருமையாக தெரிவிப்பார், நூற்றுக்கணக்கில் மருத்துவமனைகள் இந்த ஆட்சியில் தொடங்கப்பட்டுள்ளது என்று. அதே நேரம் அதற்கு ப்ரொபோர்ஷனேட்டாக எத்தனை மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் உருவாக்கப்பட்டுள்ளார், சேர்க்கப்பட்டுள்ளனர் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் பணியில் அமர்த்தல. புதிதாக இருக்கிறவங்க வேக்கன்சிஸே இதை ட்ரீட் பண்ணல, இன்னும் வந்து அப்பாயிண்ட் பண்ணல, இருக்கிற வேக்கன்சிஸே ஃபில்லப் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ எங்களுக்கு இருக்கக்கூடிய வேலைப்பளு அதிகமாக இருக்குது. அதாவது நோயாளிகள் அதிக நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை.
ஸோ அதிகமான மருத்துவக் கல்லூரிகளும் அரசு மருத்துவமனைகளும் திறந்த அளவுக்கு போதுமான டாக்டர்களை இப்போ 10 வருஷத்துக்கு முன்னாடி 18,000 டாக்டர்ஸ் இருந்தாங்க, இப்போ வந்து 13,000 குறைஞ்சிட்டாங்களா என்ன?
இல்லை இல்லை குறைஞ்சிட்டாங்கன்னா அந்த போஸ்டிங் வந்து வேக்கன்சியை வந்து ஃபில்லப் பண்ணல. ஸோ வேக்கன்சி சாங்ஷன்டு போஸ்டே கம்மியாக இருக்குது.
இல்லை, சாங்ஷன்டு போஸ்ட்னு ஒன்று இருக்கும்ல சார். இவ ஒரு
அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து வெளியே வந்து கவுண்டிங்கில் வந்து இத்தனை மருத்துவமனைகள்னு சொல்கிறீங்க, ஆனால் அதுக்கு இவ்வளவு மருத்துவமனைகள் அதிகமாக இருக்கிறப்ப நான் ஒன்றே ஒன்று இப்போ ஊடக நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசுகிறப்ப சொன்னேன், நீங்கள் வந்து ஒரு தனியார் மருத்துவமனையை நடத்துறீங்க, பெரிய லெவலில் ஒரு 500 டாக்டர்ஸ் போட்டிருக்கிறீங்க, நல்லா பிக்கப் ஆகுது, கிளைகள் வந்து 4 கிளைகள் ஓப்பன் பண்ணுறீங்க, அதுக்கு பிறகு வந்து அதே 500 டாக்டரை வச்சு 4 மருத்துவமனையை ஓட்டுனீங்கன்னா அது வந்து நியாயமா? அது முடியுமா? அது ஆனால் அது முடியுது. அதுதான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இருக்கிற 19,000 அரசு மருத்துவர்கள் ஒவ்வொருத்தரும் சூப்பர் மேனா சூப்பர் உமனா வேலை செய்கிறோம். ஒன்றும் இல்லை, திருவண்ணாமலை ஆஸ்பத்திரியில் கிட்டத்தட்ட வந்து 1500 டெலிவரிஸ் கடந்த மாதம் நடந்திருக்கு. அங்கே வந்து 5 உதவி பேராசிரியர்கள் தான் இருக்கிறாங்க. 22 போஸ்ட் வந்து வேக்கண்டாக இருக்குது. அப்போது நாங்கள் வந்து எந்த அளவுக்கு எங்களுக்கு பணிச்சுமை இருக்கும்? டெலிவரிஸ் இருக்கிறப்போ எவ்வளோ அது வந்து மகப்பேறு இறப்பு வந்து ஜீரோவுக்கு கொண்டு வரணும், கண்டிப்பாக வந்து மகப்பேறு இறப்பு இல்லாத ஒரு மாநிலமாக வரணும் அப்படின்னு நம்முடைய முதல்வர் உட்பட எல்லாருமே ஆசைப்படுறாங்க. அப்போ அதுக்கு வந்து தேவையான மேன் பவர் வேணுமா இல்லையா? அப்போ மேன் பவர் இல்லாமல் நாங்கள் உட்கார்ந்தோம்னா எங்களுக்கு பணிச்சுமை அதிகமாகும்.
சார், இத்தனை மெடிக்கல் காலேஜ் இருக்குது, இவ்வளவு ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கில் நூற்றுக்கணக்கில் படிச்சுட்டு வராங்களே சார் டாக்டர்ஸு.
நல்ல கேள்வி. அதாவது கிட்டத்தட்ட இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து 1,60,000 பதிவு பெற்ற மருத்துவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அரசு மருத்துவமனைகளில் இருப்பதோ இருக்கிற 19,000 18,000 இடங்களை கூட நிரப்பாமல் அது காலியாக இருக்குது. அப்போது இந்த அரசுகள் வந்து தமிழ்நாட்டில் டாக்டர்ஸ் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறதுல காட்டுற ஆர்வத்தை அரசு பணியில் சேர்க்கிறதுல காட்டுவதில்லை. இதுதான் வந்து காரணமாக இருக்குது.
Sir, shortage of doctors and paramedical staff, nurse, இதுதான் இந்த கோர் இஷ்யூவா இந்த பிரச்சனைக்கு?
நிச்சயமாக இது ஒரு காரணம். இதை தவிர எங்களுக்கு வந்து எல்லா டாக்டர்ஸும் தினம் சொல்லிட்டு இருக்கிறது, டாக்டர்களுக்கும் பிரச்சனை, நோயாளிகளுக்கும் பிரச்சனை என்ன அப்படின்னா CMCHSன்னு, அதாவது முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம். இந்த காப்பீட்டு திட்டத்தினால எங்களுக்கு வந்து வேலைப்பளு அதிகமாக இருக்குது, பேப்பர் ஒர்க்கு அதிகமாக இருக்குது, வார வாரம் நாங்கள் வந்து மீட்டிங் போட வேண்டியிருக்குது.
நீங்கள் ஏன் பேப்பர் ஒர்க் பண்ணணும்?
ஸோ ஒரு பக்கம்
இப்போ வந்து டாக்டருக்கு வேலை வந்து ட்ரீட் பண்ணுறது தானே, பேப்பர் ஒர்க் வந்து வேறு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் தானே பண்ணுவாங்க.
இல்லை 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 அந்த இதில் இன்சூரன்ஸில் எந்தெந்த கேஸ் வந்து சேர்க்கணும் எடுக்கணும் இதை வந்து ஃபுல்லாகவே நாங்கள் வந்து அதை வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். வாரந்தோறும் ஒரு மீட்டிங் இதுக்காகவே நடக்கும். இதனால் பாதிக்கப்படுறது வந்து எங்களுக்கு வேலைப்பளு அதிகமாகுது. நாங்கள் வந்து எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்டு, எம்டி, அதுக்கு மேலே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டாக்டர்ஸுக்கும் நாங்கள் கிளாஸ் எடுக்கணும். அதுக்கு எங்களுக்கு கஷ்டப்படும். அடுத்தது நோயாளிகளுக்கு என்னென்னா காப்பீட்டு அட்டை இருக்குதா இல்லையா, இல்லைன்னா இன்னைக்கு ஆப்ரேஷன் கிடையாது, தள்ளிப்போ. அப்போ அந்த மாதிரி தள்ளி போகிறப்ப அடுத்தது அவங்க வந்து ப்ரொட்டஸ்ட்னு போகிறப்ப அதுக்கும் எங்கள் தலையில தான் விழும். ஏன் வந்து நீங்கள் வந்து அது இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு டக்குன்னு மாற்றிப்பாங்க.
ஸோ இன்சூரன்ஸ் இல்லைன்னா, காப்பீடு இல்லைன்னா நீங்கள் சர்ஜரியே பண்ண மாட்டீங்க.
இல்லை இல்லை, அதுதான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து எழுதப்படாத சட்டம் மாதிரி இருக்குது. ஸோ ஒரு பக்கம் எங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸில் காட்டணும். நாங்கள் வந்து இப்போ காப்பீடு அட்டை வாங்காமல் பண்ணி கொடுத்தோம்னா அந்த டாக்டர்கிட்ட போனால் அந்த ஆஸ்பத்திரியில் போனால் பண்ணிடுவாங்கன்னு எல்லாருமே வந்துடுவாங்க. அப்போ கடைசியில் வந்து அந்த வாரம் பெர்ஃபார்மன்ஸில் இல்லை அந்த மாத பெர்ஃபார்மன்ஸில் பார்த்தா கம்மியாயிடும். அப்போ எங்களுக்கு வந்து எல்லா லெவலில்
பெர்ஃபார்மன்ஸ்னா என்ன சார்? நிறைய சர்ஜரி பண்ணுறது தானே பெர்ஃபார்மன்ஸு, இல்லை இன்சூரன்ஸ் கிளைம் வாங்குறது பெர்ஃபார்மன்ஸா?
ஆமாம் ஆமாம் கரெக்டு. இன்சூரன்ஸில் எத்தனை சர்ஜரி பண்ணியிருக்கிறேன், உதாரணத்துக்கு நான் 30 சர்ஜரி பண்ணியிருக்கிறேன் கடந்த மாதம் அப்படின்னா, நான் வந்து இந்த மாதிரி அவங்கள போட்டு நச்சு பண்ண வேண்டாமே சொல்லிட்டு நான் 5 கேஸ் மட்டும்தான் இன்சூரன்ஸில் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா கடைசியில் பெர்ஃபார்மன்ஸில் அதுக்கு எனக்கு மண்டையில் விழும். ஸோ இல்லை நான் சர்ஜரியை வந்து அவாய்ட் பண்ணோம்னா, ட்ரீட்மெண்ட்டை அவாய்ட் பண்ணோம், காப்பீடு அட்டை கொண்டு வந்த அப்புறம் பண்ணுறேன் அப்படின்னா அவங்க வந்து ப்ரொட்டஸ்ட்டில் உட்காந்தா மறுபடியும் எங்கள் தலையில் தான் விழும்.
இல்லை, இன்னைக்கு
ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் அந்த திட்டத்தை வந்து எடுத்துட்டாங்கன்னா, இது அதிமுக ஆட்சியில் கொண்டு, அதாவது முதல் கலைஞரின் காப்பீட்டு திட்டம்னு முன்னாடி வந்துச்சு. அப்போ வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இது அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக கொண்டு வரல.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணால் தான் காசு, அது இன்சூரன்ஸ் இருந்தது அப்போது.
ஆமாம் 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 ஆமாம். இங்கே வந்து அது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிற மாதிரி சொல்லி அந்த அமௌண்ட்டை இங்கே அலாட் பண்ணுறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த அலாட்மெண்ட்டை டைரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டல் ஃபங்க்ஷனிங்க்கு கொடுத்துருங்க. நீங்கள் வந்து ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு கொடுத்து அவங்க மூலம் நாங்கள் வந்து ஒவ்வொரு கேஸுக்காக வாங்கி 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 இந்த இன்ஸ்டிடியூட் டெவலப்மெண்ட்டுக்குன்னு எடுக்கிறதுனால நாங்கள் எவ்வளவு படாத பாடுபடுறோம். ஸோ ஒரு பக்கம் டாக்டர்களுக்கு கஷ்டம், இன்னொரு பக்கம் நோயாளிகளுக்கு சிரமம்.
இப்போ இன்சூரன்ஸுக்கான ப்ராசஸ் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் இன்சூரன்ஸ்க்கான ப்ராசஸ் தனியாக இன்சூரன்ஸ் டெஸ்க்குன்னு ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்க தானே ப்ராசஸ் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி நோயாளிகள் ஒரு நிமிஷம் இல்லை இல்லை, எங்களுக்கு வந்து இருக்கிற சிக்கல் வந்து இதுதான். இதனால என்ன ஆகுதுன்னா, நோயாளிகளுக்கு அவங்களுக்கு வந்து அந்த குறித்த நேரத்தில் சிகிச்சை அளிக்க முடியாமல் அவங்க தாமதமாகிறப்ப அங்கேயும் நாங்கள் வந்து அடிக்கடி நெருக்கடியை சந்திக்கிறோம். அவங்க கிட்டேருந்து தாக்குதல்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலைமையில இருக்கிறோம். இதுவும் உண்மை.
ஸோ ஆனால் அமைச்சர் வந்து இன்றைக்கி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, ஒரு நவீன கட்டமைப்புகளை செஞ்சுருக்கிறோம், நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸை உருவாக்கியிருக்கிறோம், டாக்டர் பற்றாக்குறைன்றது பொய்யா சொல்கிறாங்க, அவ்வளவுலாம் இல்லை,
ம் ம்
1000 பேரோ என்னமோ ஷார்ட்டேஜ் இருக்குது, அதையும் நிரப்புவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு மாய தோற்றம், அரசு மருத்துவமனையில் ஷார்ட்டேஜ்ன்றது மாதிரி ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க அப்படின்னு ஆதங்கப்பட்டிருக்கிறாரு.
இல்லை, நீங்கள் ஹாஸ்பிட்டல் ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சருக்கு எல்லாத்துக்கும் காட்டுற அதே இம்பார்ட்டன்ஸு டாக்டர்கள் செவிலியர்கள் போஸ்டிங் போடுறதுலையும் காட்டணும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ ஒன்று வந்து சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் எங்களுடைய சிரமம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா எங்களுக்கு போதிய செக்யூரிட்டி இல்லை. அதுவும் நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவிலே பார்த்துருப்பீங்க இன்றைக்கி நடந்த சம்பவம். இப்போது அரசு மருத்துவமனைகளில் கொடுத்துருக்கிற செக்யூரிட்டி வந்து நிறைய பேர் வந்து நாங்கள் அடிக்கடி கமெண்டே அடிப்போம், நாங்கள் வந்து அவங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா வயசானவங்க முடியாதவங்களெல்லாம் வந்து பேருக்கு தான் வந்து செக்யூரிட்டின்னு வச்சுருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எஃபெக்டிவாக ஆ ம்
சார், டாக்டருக்கு எதுக்கு சார் செக்யூரிட்டி? இப்போ வந்து நகைக்கடையில் செக்யூரிட்டி போடுறாங்க.
ம் ம்
டாக்டர் வந்து மக்களில் சமூகத்தில் மதிக்கப்படுற ஒருத்தர்.
ம் சரி.
டாக்டர்கிட்ட இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன் வேறு.
ம் ம்
அவர் சமூகத்தினோட ரங்கம், சமூகத்தால் கொண்டாடப்பட வேண்டிய ஒருத்தர், ஒரு சர்வீஸை கொடுக்குறவர்.
ம் ம் ம்
அவருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அவருக்கு வந்து செக்யூரிட்டியை போடுங்க, அவருக்கு வந்து கன்மேனை நிறுத்துங்க, அல்லது அவருக்கு வந்து சிஎம்ஓக்கு வந்து துப்பாக்கியை கொடுங்க அப்படின்னு அதுவா தீர்வு?
இல்லை, அது ஆ
நம்ம தொடர்ந்து பேசலாம். அரசு மருத்துவர்கள் மேலே மக்களுக்கு இருக்கிற ஆதங்கன்றது இன்னொரு பக்கம் இருக்குது.
ம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.